IPL கிரிக்கெட் போன்று இனி PPL குதிரை ஏற்றம் போட்டி இருக்கும். நடிகர் பிரசாந்த் கோவையில் பேட்டி. உலகின் முதல் போலோ பிரீமியர் லீக் மற்றும் இந்தியாவின் முதல் குதிரை ஏற்ற சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் குறித்து லோகோ வெளியீடு நிகழ்ச்சி கோவை அவினாசி ரோட்டில் உள்ள தனியார் நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்றது. இதில் மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், நடிகர் பிரசாந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு லோகோவை வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் பிரசாந்த், ஹிஸ்டரி மேக்கிங் என்று நான் சொல்லுவேன். கிரிக்கெட்டில் ஐபிஎல் போன்று இனி பிபிஎல் இருக்கும். இதனை கோவையில் அறிமுகப்படுத்தியுள்ளனர். சாதாரண மக்களுக்கும் குதிரை ஏற்றம் போன்றவை இருக்க வேண்டும். சின்ன வயதில் இருந்து குதிரை விளையாட்டு எனக்கு பிடிக்கும். என்னுடைய படங்களில் குதிரைகளை கொண்டு வந்து விடுவேன். குதிரை எனக்கு பிடித்த விலங்கு. தமிழர்கள் ஒரு செயலை செய்யும் போது அதை ஆதரிக்க வேண்டும். தான் நடித்த அந்த அந்தகன் படம் ஆகஸ்ட் மாதம் வெளியிட உள்ளது. அந்தகன் படத்தில் நடித்தவர்கள் அனைவருக்கும் நன்றிகள். கோட் படம் பண்றது காரணமாக மூன்று பேருக்கு நன்றி தெரிவித்துள்ளேன். கடந்த காலங்களில் மல்டி ஸ்டார் படம் செய்து உள்ளேன். தமிழ் சினிமாவில் ஆரோக்கியமாக போட்டி நல்லது. என் மீது அன்பு கொண்ட ரசிகர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குதிரை யார் வேண்டுமானாலும் ஓட்டலாம். போலோ விளையாட்டு அப்படி கிடையாது. போலோ இப்போதுதான் அமைகிறது. விரைவில் பார்ப்பீர்கள். நல்ல கதை இருந்தால் முழு நேர காமெடி படம் செய்ய தயார். எனது அப்பா திறமையான இயக்குனர். டெக்னாலஜி கற்றுக்கொண்டு அதை படத்தில் பயன்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் பயணம் அப்புறம் பேசலாம். செலிபிரிட்டி போலோ நடந்தால்தான் நான் தான் அதில் கேப்டன். ஒரு படம் எல்லாருக்கும் பிடிக்கணும் என்பது இல்லை. இந்தியன் டூ படம் குறித்த கேள்விக்கு பதில் அளித்த அவர், அது அவர்களின் கருத்து. கருத்து யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களுக்கு யார் நல்லது பண்றாங்களோ அவர்களுக்கு ஆதரவு அளிப்பேன் என தெரிவித்தார்.
கோயம்புத்தூர் சேர்ந்த பத்திரிகை நண்பர் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் இன்னைக்கு வந்து ஹிஸ்ட்ரி இன் the making நான் சொல்லுவேன். இப்போது இந்த பிபிஎல் போலோ பிரீமியர் லீக் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. It's fantastic thing. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து கிரிக்கெட்டில் ஐபிஎல்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இப்போ இனிமே இன் ஹார்ஸ் ஈக்வெஸ்ட்ரியன் ஸ்போர்ட்ஸில் வந்து they going to say as P P L. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ப்ரீமியர் லீக்கில் வந்து நார்த் இந்தியாவில் தான் ஆரம்பிப்பாங்க. பட் இங்கே ஃபஸ்ட் டைமில் வந்து அதுவும் சவுத் இந்தியாவில் தமிழ்நாடுல கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது ச சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் ஆஹ், பாலாஜிக்கு அண்ட் ஆல் the Navneet and எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஸோ ஒரு ஸ்லோ ஸ்டார்ட் நினைக்காதீங்க, ஜஸ்ட் ஸ்டார்டிங். அண்ட் கண்டிப்பாக நான் one years to two years time it's gonna be a very big ஒரு ஒரு இட்ஸ் இப்போ இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் years time to all it's gonna be national லெவலாக இருக்கும். And I wish them all success.
இது போல ஈவெண்ட்ல வந்து சார் ஒரு எலைட்டு ரிச் பீப்புள்ஸ் தான் அக்சஸ் பண்ண முடியும். பட் அந்த டவுன் the லெவலில் கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இது நீங்கள் சொன்ன பாயிண்ட் கரெக்ட். பட் இப்போது இதை வந்து இப்போது ஒரு சாதாரண ம- மனிதர்களுக்கு வந்து அது கொண்டு போகிற மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ண போகிறாங்க. நிறைய விஷயங்களை வந்து பிளான்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இது வந்து எஸ்பெஷலி வந்து அஹ், குழந்தைகளுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. இப்போ சைக்கிளிங் இல்லாட்டி மார்ஷல் ஆர்ட்ஸ், டான்ஸ் இருக்கிற மாதிரி it's gonna be one more activity. So கண்டிப்பாக it's gonna be a part of it.
உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ஹார்ஸ் மூவ்மெண்ட்லாம் உங்களுக்கு?
Horse movement நான் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து been horse rider, big fan, and I I love the equestrian sports. And என்னோட எல்லா படங்களையும் வந்து அது திருடா திருடா இருக்கட்டும், இல்லாட்டி மன்னவா, கண்ணெதிரே தோன்றினால், இப்போது பொன்னர் சங்கர். ஸோ எங்கெல்லாம் என்னால் முடியுமோ வந்து அந்த அந்த ஹார்ஸ் ரைடிங் பண்ணியிருக்கேன். It's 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 a beautiful, குதிரை வந்து எனக்கு ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு it's a beautiful animal, and I just it's a lovely feeling when you ride a horse, when you ride a, the love you have, the பாசம், the bonding that happens between the horse and the rider is something beautiful. And uh, I'm very happy.